கார் மோதி பள்ளி மாணவன் பலி, மற்றொரு மாணவன் காயம், சாலை மறியல். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள ராயம்புரம் காலனி தெருவைச் சேர்ந்தவர் காமராஜ். இவரது மகன் 15 வயதான வாசு. இவர் அங்குள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவருடன் அதே பகுதியைச் சேர்ந்த 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் மணிகண்டன் வீட்டில் இருந்து கடைவீதிக்கு சாலையோரம் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது ஜெயங்கொண்டத்தில் இருந்து ராகுல் என்பவர் உறவினர்களுடன் கீழராயம்புரம் கிராமத்தில் உள்ள குலதெய்வ கோவிலுக்கு திருமண பத்திரிகை படைப்பதற்கு வந்துள்ளனர். இந்த நிலையில் நடந்து சென்ற மாணவர்கள் மீது கார் மோதியது. இதில் வாசு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மற்றொரு மாணவன் மணிகண்டன் படுகாயமடைந்தார். இதனைக் கண்ட கிராம மக்கள் காரை அடித்து உடைத்தனர். பின்னர் உடலை வைத்து செந்துறை அரியலூர் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த செந்துறை காவல்துறை ஆய்வாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் உதவி ஆய்வாளர் மணிகண்டன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். மேலும் வருவாய்த்துறையினர் வந்து சர்வீஸ் ரோடு போடுவதற்கு உத்தரவாதம் அளித்தால் மட்டுமே சாலை மறியலை கைவிடுவோம் என்று தொடர்ந்து 3 மணி நேரத்திற்கும் மேலாக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் அரியலூர் கோட்டாட்சியர் ராதாகிருஷ்ணன் மற்றும் காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் போராட்டக்காரர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்றதால் போராட்டம் கைவிடப்பட்டது. பின்னர் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது.